திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன். திருச்சாழல் மூன்றாவது பாடலுடைய விளக்கம் இந்த பதிவில். இழிவாக பேசும் கூறும் வார்த்தையை சிறப்பித்து கூற ஒரு உதாரணமும், தட்சனின் ஆரம்பகால சிவபக்த கதையையும், சிவனை கொல்ல புலியை அனுப்பிய கதையையும், சிவனின் விஸ்வரூபத்தையும், கோவிலில் சிலைகளை வடித்து அதில் ஒவ்வொரு கதையை ஏற்றி ஒரு ஞான பெட்டகமாக ஒரு பல்கலைக்கழகமாக கோயில் விளங்குகிறது என்பதை குறிப்பதற்காக ஒரு சிலையினுடைய கதையை இங்கே கூற இருக்கின்றோம். திருச்சாழல் மூன்றாவது பாடல். புத்த பிச்சுகள் சிவபெருமானை இழி சொற்களால் கேட்ட மூன்று கேள்விகளை ஒரே பாடலாக, கேள்வி பாடலாக இங்கே மாணிக்கவாசகர் தந்துள்ளார். அவர் பாடியது: கோயில் சுடுகாடு கொள்பொழி தோள் நல்லாடை தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் காணேடி என்று கேள்விகளை மாணிக்கவாசகர் கேட்க, ஊமை பெண் அந்த தாழ்வு நிலை சொற்களை உயர்வு நிலை சொற்களாகவும் சிறந்த நிலை சொற்களாகவும் மாற்றி அதே வார்த்தைகளை எடுத்து இங்கே போடுகின்றார். தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ. இந்த வரிகளின் மூலம் சிவபெருமானுடைய உண்மை தன்மையை, உயர்வு சிறப்பை ஒரே ஒரு கதையாக, ஒரே பதிலாக இங்கே கொடுத்துள்ளார். அதனுடைய நுணுக்கத்தை இனி பார்ப்போம். கோயில் சுடுகாடு என்று இழிவாகவும் கொல்லக்கூடிய புலியினுடைய தோலை ஆடையாக உடுத்தியிருக்கின்றார். ஒரு உயிரை கொன்று அதனுடைய தோலை ஆடையாக உடுத்தக்கூடியவர் கடவுளாக இருக்க முடியுமா என்றும், கடவுள் தனியன், தாய் தந்தை இல்லாத அனாதை என்றும் இகழ்ந்து கூறியுள்ளார்கள். இதற்கு ஒரு வரியில் தனியன் என்பதை தனித்தன்மையானவன் என்று சிறப்பித்து கூறியுள்ளார். கோயில் சுடுகாடு, உயிருடன் கோயிலுக்கு சென்றமையானால் உடலுக்கும் உயிருக்கும் ஆனந்தத்தையும் அருளையும் பொருளையும் கொடுத்து புகழையும் கொடுத்து பார்த்து கொள்வான், நம்மளை காத்து கொள்வான். பார்க்காம போனால், வெறும் உடலாக போனால் அங்கு சுடுகாட்டிலும் சிவபெருமான் உங்களுக்காக காத்திருந்து உடலை அழுகாமல் பாவ உடலை பொசுக்கி சாம்பலாக்கி சாந்தம் கொடுப்பான் சிவபெருமான். சிவபெருமான் தனித்தன்மையானவன். அவனுக்கும் கோயிலிலும் அருள் கொடுப்பான், சுடுகாட்டிலும் அருள் கொடுப்பான். தாழ்வாக கூறிய தனிமையானவன், அதாவது தாய் தந்தை இல்லாத அனாதை என்று கூறாமல் கூறிய அந்த வார்த்தைக்கு நச்சென்று உச்சில் கொடுத்த பதில், தாயாலும் தந்தையாலும் இணைந்து உருவாக்காத சுயம்பு தனித்தன்மையானவன் என்றும், சிவனுக்கு நிகர் எவரும் இல்லை என்றும், எல்லா கடவுளும் சிவனை வணங்குவர், சிவன் வணங்கும் கடவுள் இந்த உலகில் இல்லை, சிவனே உயர்ந்த தனித்தன்மையானவன் என்றும். தனியன் என்றால் பாடல், ஆச்சாரியரை பாடும் பாடல். கூத்தும் இசையும் கூற்றில் உறையும் அவன் இசை இல்லா அடங்கும் உலகே. சிவனே பாட்டு, சிவனே ஆச்சாரியர் என்று தனித்தன்மை வாய்ந்தவன். எள்ளிய வார்த்தையை இனிய வார்த்தையாக மாற்றி, எள்ளியவரும் துள்ளி குதித்து கும்பிடும் இமய வார்த்தையாக உயர்த்தி இதயத்தில் புதைய வைத்துள்ளார். பதிவை நீட்டாமல் சுருங்க கூறுகின்றேன் கதையை. தட்சன் சிவபக்தன். சிவபெருமான் தாய் தந்தை இல்லாதவர், அவருக்கு தாய் தந்தை ஆக முடியாது என்று எண்ணி சிவபெருமானுக்கு மாமன் முறையாக அவள் கொண்டு வரம் தர வா இறைவா என்று தவம் செய்து தாட்சாயணியை குழந்தையாக பணிவுடன் வேண்டி பெற்றார். தாயில் சிறந்த தயாபரன் தன்னையே தரும் தயாபரன் வந்தோம் வரம் தந்தோம் வணங்கியவர்க்கு வரம் வழங்கி சென்றார். தன்னில் பாதியை தட்சனுக்கு தாட்சாயினி என்ற குழந்தையாக தந்தார். தட்சனின் தவம் பல செய்து தகுதியை வளர்த்து வானோர்களும் மேலாக மதிக்கும் மகிமையை பெற்றார். தாட்சாயினி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தாள். நித்தம் சிவனை சித்தத்தில் வைத்து சிறப்பித்து வந்தாள். சிவனை சிந்தையுள் வைத்து அகத்திலும் புறத்திலும் பூஜித்து வந்தாள். சித்தனை பித்தனை ஊமத்தனை உடையவனாக்கும் உரிய நாளை உள்ளத்தில் வேண்டி வந்தாள். உரிய நாளும் வந்தது. உமையை சிவனின் உடமையை ஒப்படைக்கும் நாளும் வந்தது. வேண்டி கேட்ட தட்சனும் விரும்பி கேட்ட உமையம்மையின் விருப்பத்தையும் நிறைவேற்ற மணமகனாய் சிவபெருமான் வர 33 கோடி தேவர்களும் காண ஆவலாக இருந்தனர். தட்சன் தாட்சாயினின் கையை ஈசனின் கையில் கொடுக்கும் நேரத்தில் ஆணவம் தலைக்கேற, சிவன் என்னிடத்தில் வாங்கும் நிலையில் தாழ்ந்துள்ளான், நான் அவனுக்கு கொடுக்கும் இடத்தில் உயர்ந்துள்ளேன் என்று எள்ளி தன்னை உயர்த்தி சிவனை தாழ்த்தி என்னும் கணப்பொழுதில் சிவன் பெருமான் அறிந்தார், மறைந்தார், மாயமானார். கொல்புலித்தோல் கதை. தன் மகளின் கரம் பிடித்து சிவனிடம் கொடுக்கும் போது தட்சனுக்கு தலைக்கேறிய தலக்கணத்தை உணர்ந்தார். நொடியில் மறைந்தார், மாயமானார். தாட்சாயினி தலைவனை காண தந்தையை விட்டு தவித்துச் சென்றாள். தலைவனைக் கண்டாள், தவ பலன் பெற்றாள், தலைவனை பெற்றாள். தலைக்கேறிய ஆணவத்தாலும் தான் இரவா வரம் பெற்ற அகந்தையாலும் தன்னை அனைவரின் முன் அவமானப்படுத்திவிட்டான் சிவன் என்று பழி போட்டு ஒழிக்க நினைத்தார். இரவா வரம் பெற்ற தட்சனும் சாவா வரம் பெற்ற தேவர்களும் தட்சன் கூட்டிய யாகத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிவனை கொல்ல யாகம் வளர்த்து மந்திரங்களை ஓதி கொடிய அதிக சக்தி வாய்ந்த புலியை சிவனை சாய்க்க அனுப்பினார். சிவன் அந்த புலியின் தோலை உரித்து தான் யார் என்பதை காட்டி அத்தோலை இடுப்பில் பூட்டி அந்த யாகத்தில் வந்த ஆர்டிபிஷியல் புலியை கொன்றதால் அது கொலையாகாது. பகையால் யாகத்தின் புகையால் தோன்றிய புலியை கொன்றதால் பகையும் பாவமும் ஆகாது என்று கூறியும் சிவனை கொல்ல அனுப்பிய புலியை சிவனுடைய வழியால் பலியானது. தன்னை காட்டி புலியின் தோலை உரித்து ஆடையாக பூட்டி காட்டினார். யாகத்தின் மூலம் பெற்ற யானையை கொண்டு சிவனை கொல்ல அனுப்பினார். எம்பிரான் கொல்ல வந்த யானையை மெல்ல வாலிலிருந்து தலைவரை இரண்டாக கீறி பிளந்து ஒற்றை காலை தூக்கி மகிழ்ந்து நின்றார். மதியிழந்த தட்சனும் தேவர்களும் யாகத்தில் தோன்றும் பொருளும் சிவனுடைய அருள் என்பதை ஆணவம் மறைத்தது கூட தெரியாமல் இருந்தனர். ஆணவ அறிவை நீக்க சிவஞானத்தை கூட்டி காட்ட கோபப்பிரசாதமாக எண்ணிலடங்காத வீரபத்திரர்களையும் சிவகணத்தையும் அனுப்பி தேவர்களை தட்சனுடைய யாகத்தில் கலந்திருந்த அனைவரையும் ஓட ஓட விரட்டி புரட்டி எடுக்க வைத்தனர். அப்போதுதான் உணர்ந்தனர், கூகுள் மேப்பில் காட்டிய நமது வீடு உலக அளவில் ஒப்பீடு செய்து பார்த்தோமேயானால் புள்ளியிலும் சிறு புள்ளி. அதுபோல் சிவபெருமானுடைய அளவை தேவர்களுடைய உலகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் தேவர்களுடைய உலகம் சிவபெருமானின் கால் தூசு, அதாவது கற்பொடி என்பதை இந்த ஊமைப்பெண் காயில் உலகனைத்தும் சிவபெருமான் கோபப்பட்டால் சிவனின் கால் தூசு கற்பொடி கான் சாழலோ என்று அந்த பாடலை சுருக்கமாக பாடி முடித்தார். நமது கோயில்கள் பெரிய ஞான பெட்டகங்கள், பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களை காட்டிலும் அறிவு களஞ்சியங்களாக திகழ்பவை. நமது கோயில்களில் தூண்களில் நிறைய நிறைய சிலைகளை வடித்துள்ளார்கள். ஒவ்வொன்றும் நமக்கு பெரிய பெரிய ஞானத்தையும் அறிவையும் விளக்கக்கூடிய பெரிய கதைகளை சுருங்கிய வடிவில் காணும் காட்சியாக படமாக விளக்கும் வண்ணம் அமைத்து தந்துள்ளார்கள். இங்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த தட்சனின் யாகத்தில் இருந்து வந்த யானையை சிவபெருமான் வாலிலிருந்து தலைவலை இரண்டாக கீறி பிளந்து உள்ள அந்த காட்சியை, அதன் மேல் சிவபெருமான் நின்று ஒற்றைக்கால் தூக்கி ஆடும் காட்சியை நீங்கள் காணலாம். இந்த கதையை உணரலாம். படிக்காமலே பார்த்தவுடனே நமக்கு அது உணரும் வண்ணம் உள்ளது. மீனாட்சி அம்மன் கோயிலில் சிவன் சன்னதியின் கொடிமரத்தருகில் வடகிழக்கு தூணின் அருகில் இந்த காட்சியை, இந்த சிற்பத்தை நீங்கள் காணலாம். கண்டு மகிழுங்கள். நன்றி மறவாதே, ஆணவம் அறிவை மயக்கும் மழுக்கும், இறைபக்தி நம்மளை உயர்த்தும்.